ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். காட்சி கொடுத்த அதர்வண பத்ரகாளி சக்தி வாசுதேவன், காஞ்சிபுரம். ஆன்மீகத்தை உலகமே எதிர்க்கும். இது கலியுகத்தின் இயல்பு. நீ உன் தொண்டுகளை செய்து கொண்டே வா. இறுதியில் ஆன்மீகமே வெல்லும் என்பது அன்னையின் அருள் வாக்கு. நம்புகிறவன் நம்பட்டும், நம்பாதவன் போகட்டும், என் தேர் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும் என்பதும் அன்னையின் அருள் வாக்கு. காஞ்சிபுரத்தில் உள்ள எங்கள் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் திருக்கச்சி நம்பி தெருவில் உள்ளது. பதிவு எண் 461. எங்கள் நெஞ்சில் பால்வார்க்கும் வகையில் நான் உங்களோடு இருக்கிறேனடா என்று சொல்லாமல் சொல்வது போல 29/9/2003 அன்று நவராத்திரி விழா சமயத்தில் இரவு 12 மணியளவில் காஞ்சி நகரமே உறங்கும் அந்த வேளையில் அன்னை ஆதிபராசக்தி அதர்வண பத்ரகாளி கோலத்தில் காட்சி கொடுத்து அந்த இடத்தில் தன் திருவடிகளையும் பதித்து எங்களை குதூகலிக்க வைத்தாள். ஆம், 29/9/2003 அன்று நள்ளிரவு 12 மணி அளவில் நடந்த அற்புதம் அது. நம் மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தில் நடத்தப்படும் நவராத்திரி விழாவைப் போலவே எங்கள் மன்றத்திலும் அகண்டம் ஏற்றி விழாவை கொண்டாட ஆசைப்பட்டோம். அம்மாவை அருட்கூடத்தில் தரிசித்து விண்ணப்பித்தோம். அனுமதியும் ஆசியும் பெற்றுக்கொண்டோம். மன்றத்தில் ஏற்றப்படும் அந்த அகண்ட தீபத்தை 9 நாட்களும் அணையாமல் பாதுகாக்க வேண்டும் என்பது நம் தொண்டர்களுக்கெல்லாம் தெரியும். எனவே இரவு பகலாக அந்த அகண்ட தீபத்திற்கு பாதுகாவலாக சக்தி பாக்கியலட்சுமி, சக்தி கற்பகம், சக்தி அஞ்சலி மற்றும் 60 வயதான ஒரு பாட்டி என நால்வரை நியமித்திருந்தோம். அதில் பாட்டி மன்றத்தில் பணி செய்பவர். எங்கள் மன்றத்தில் அகண்ட தீபம் ஏற்றப்பட்ட மூன்றாம் நாள் 29/9/2003 அன்றிரவு 12 மணி இருக்கும். அகண்ட தீபத்திற்கு பாதுகாவலாக இருந்த பெண்மணிகள் நால்வரும் தங்களையும் மறந்து அரை தூக்கத்தில் சாய்வதும் பின் விழித்துக் கொள்வதும் என்ற நிலையில் இருக்க, வெளியே வாயிற்புறத்தில் பாட்டி கதவை திற, கதவை திற என்ற பெண் குரல் ஒன்று கேட்டது. தூக்க கலக்கத்தில் எழுந்து வந்த பாட்டி, நீ யாருமா இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுகிறாய் என்று கேட்க, அந்த குரலுக்குரிய பெண்மணி, கதவை திற, அகண்ட தீபத்தை தரிசிக்க வேண்டும் என்றாள். பாட்டி கதவை திறந்தாள். மன்றத்தில் உள்ளே நுழைந்த அந்த பெண்மணியை விளக்கு வெளிச்சத்தில் பாட்டி நோக்கிய போது வெள்ளை சேலை, சடைமுடி, கோரைப்பல், முகம் அதர்வண பத்ரகாளி முகம். அவள் உள்ளே வரவும் மன்றத்தில் தொங்கியபடி இருந்த திரையின் சீலை சலங்கை ஒளியுடன் தானாக கீழே விழுந்தது.
வேர்த்து விறுவிறுத்து போன நிலையில் அந்த பாட்டி பிரமித்து நிற்க, அந்த அகண்டத்தின் முன் நின்றபடி கலகலவென சிரிக்கிறாள் தேவி அதர்வண பத்ரகாளி. அகண்டத்திற்கு பாதுகாவல் தொண்டு புரியும் பெண்மணிகளை பார்த்து கலகல என சிரிக்கிறாள். சிரிக்கிறாள். அப்படி ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பை கேட்டும் அந்த கோரைப்பல் முகத்தை கண்டும் பயந்து போன மகளிர் சக்திகள் நடுநடுங்கி, அம்மா தாயே, பயமாக இருக்கிறது, எங்களுக்கு தைரியத்தை கொடு என வேண்டுகிறார்கள். இப்போது தேவியின் முகபாவங்கள் மாறுகின்றன. சாந்தமான முகம், கருணை பொழியும் கண்கள், ஏதோ ஒரு பரவசம். சக்தி பாக்கியலட்சுமி அம்மாவின் பாடல் ஒன்றை பாடுகிறார். சக்தி கற்பகம் தன்னை மறந்து அங்கிருந்த வேப்பிலையில் ஒரு கைப்பிடி எடுத்து மென்று தின்று ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்து கீழே அப்படியே மயங்கி படுத்து விடுகிறார். எஞ்சி நிற்பவர்கள் 2 பேர், சக்தி அஞ்சலி மற்றும் அந்த பாட்டி. இந்த இருவர் மட்டுமே இப்போது சுய நினைவோடு இருக்கிறார்கள். என்ன செய்வது என்று தெரியாமலும் புரியாமலும் ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா என்று கூவுகிறார்கள். எம்பெருமாட்டி வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு மறைகிறாள். அவள் மறைந்தாலும் அங்கே ஜல் ஜல் என்ற சலங்கை ஒலி மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அங்கே சுய நினைவு இழந்து கிடந்த பாக்கியலட்சுமியையும் கற்பகத்தையும் மற்ற இருவரும் எழுப்பினார்கள். நெற்றியில் விபூதி குங்குமத்தை வைக்கிறார்கள். சுய நினைவிற்கு வந்த பாக்கியலட்சுமி, என்ன 1 மணி ஆகிறது, அதற்குள் ஏன் எழுந்து கொண்டீர்கள் என்று கேட்கிறார். அம்மா இவ்வளவு நேரமும் இங்கே வந்து இருந்தாலே பார்க்கலையா? தரிசனம் தந்துவிட்டு போனாலே பார்க்கலையா? பார் பார், சலங்கை ஒலி இன்னும் கேட்கிறது பார் என்கிறார்கள். அப்படியா? என்ன நடந்தது? ஏது நடந்தது? எனக்கு ஒன்றும் தெரியலையே. அம்மா வந்தாளா? காட்சி கொடுத்தாளா? எனக்கு மட்டும் எதுவும் தெரியலையே என்று தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார் பாக்கியலட்சுமி. பாத்தியா, இந்த அம்மா எனக்கு மட்டும் காட்சி கொடுக்காம மோசம் செய்துட்டா பாத்தியா? மனுஷங்க தான் என்னை இலக்காரமா பார்க்கிறாங்கன்னா இந்த மருவத்தூர் காரியும் என்னை இலக்காரமாக பார்க்கிறாளே, எனக்கு காட்சி கொடுக்கலையே, ஏமாத்திட்டாளே என்று அழுது தீர்க்கிறார் பாக்கியலட்சுமி. கவலைப்படாதே, அம்மா நம்மன்றத்தில் தானே இருக்கு, நிச்சயம் உனக்கு காட்சி கொடுக்கும் என்று ஆறுதல் கூறினார் சக்தி அஞ்சலி. சரி, அம்மாவை பாடி வழிபாடு செய்வோம் என்று சொல்லி வழிபாடு செய்தார்கள். அப்போது ஜல் ஜல் என்ற சலங்கை ஒலி மட்டும் 1.5 மணி நேரமாக கேட்டபடி இருக்கிறது. அது கேட்ட உற்சாகத்தில் வழிபாடு முடிகிறது. அந்த பாட்டியை தவிர மற்ற மூவரும் எழுந்து ஒருவர் பின் ஒருவராக அங்கிருந்த குரு படம், கருவறை அம்மன் படம் இருந்த பீடம் இவற்றை சுற்றி வந்து கற்பூர ஆராதனை செய்யும் போது அந்த மூவருக்கும் பின்னால் நான்காவதாக தேவி அதர்வன பத்ரகாளியும் சுற்றி வருகிறாள். இந்த காட்சியை கண்டு பாக்கியலட்சுமி மெய் சிலிர்த்து பரவசப்பட்டு நிற்கிற போது தேவி கலகல என சிரித்தபடியே பின்னோக்கி நடந்து சென்று அங்கே படத்தில் இருந்த அம்மாவிடம் போய் ஐக்கியமாகிவிட்டாள். அது மட்டுமா, சக்தி கற்பகத்திற்கு இன்னொரு தெய்வீக காட்சி கிடைத்தது. அங்கே அகண்ட தீபத்தின் அருகே பிள்ளையார் பிடித்து வைக்கப்பட்டிருந்தது. கற்பகம் பார்த்து கொண்டிருந்த போதே அது சுயம்பாக மாறுவதையும் அந்த சுயம்பின் மேல் ஒரு 5 தலை நாகம் படமெடுத்து ஆடுகிற காட்சியும் கிடைத்தது. அதற்கு பிறகும் அம்மாவின் திருவிளையாடல் மன்றத்தில் தொடர்ந்தது. அங்கே இருந்த அம்மாவின் முகம் அடிகளார் உருவமாக மாறியது. அந்த முகத்தில் இருந்த விழிகள் உருட்டி ஒரு இனிய அருட்பார்வையை வீசின. பிறகு அங்கிருந்த கருவறை படத்திலிருந்து கண்கள் கூசும் அளவிற்கு ஜோதி வீசியது. அந்த ஜோதி படத்திலிருந்து புறப்பட்டு பின்னர் படத்திலேயே ஐக்கியமாயிற்று. நவராத்திரி அகண்ட தீபத்தை போற்றி பாதுகாக்க தொண்டுக்கு வந்த அந்த 4 ஆன்மாக்களுக்கும் அந்த நள்ளிரவில் அதர்வண பத்ரகாளி காட்சி, குருபிரான் காட்சி, ஜோதி காட்சி மற்றும் 1.5 மணி நேரம் தொடர்ந்து சலங்கை ஒலி என்ற தெய்வ அனுபவங்களை தந்துவிட்டு ஆரவாரம் இல்லாமல் ஒரு திருவிளையாடலை நடத்திவிட்டு தன் இன்னருளால் அந்த 4 ஆன்மாக்களையும் அருள் நீரில் நனைத்துவிட்டு மறைந்து போனாள் அந்த அகிலாண்ட நாயகி. சக்திகளே, என்னவோ ஒரு சின்ன இடம், என்னவோ ஒரு படம், என்னவோ ஒரு செவ்வாடை, என்னவோ ஒரு மந்திரம், என்னவோ ஒரு வழிபாடு என்றுதான் இன்றும் நம் ஆன்மீக செயற்பாடுகளை பற்றி சிலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அம்மாவின் பக்தர்கள் ஒரு கணம் எண்ணி பாருங்கள். எத்தனை எத்தனை தெய்வீக அனுபவங்களை இந்த அவதார காலத்தில் பெற்றிருக்கிறோம். நாம் கடவுளோடு வாழ்கிறோம், கடவுளோடு உறவு வைத்திருக்கிறோம், கடவுளோடு பேசி இருக்கிறோம், ஆதிபரா சக்தியின் மாறு வேடத்துடன் தொடர்பு கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் நம் மனத்தில் உரைப்பாக படிந்திருக்கிறதா? மனதை தட்டி கேட்டு பாருங்கள். எத்தனை எத்தனை அனுபவங்கள், இனிமையான அனுபவங்கள், அவற்றையெல்லாம் இங்கே கொண்டு வர இயலுமா? இனிப்பான கனியினை சுவைத்துமே அறியலாம், இனிப்பை எப்படி கூறலாம் என்பது நாம் பாடும் பாட்டு. மேற்கண்ட நிகழ்ச்சிகளை கூட அந்த 4 பெண்மணிகளால் விளக்கமாக கோர்வையாக சொல்ல தெரியவில்லை. அந்த அனுபவத்தை சுவைக்க தெரிந்தது, சொல்ல தெரியவில்லை. அடித்தளத்து மக்களை ஆன்மீக வழியில் உயர்த்துவது நம் அம்மாவின் அவதார நோக்கங்களுள் ஒன்று. எனவே அவள் அவதார கால செய்திகளை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் பரப்புவதும் நம் கடமையல்லவா? தொண்டுகள் மூலமாக நம் தாயின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது நம் பொறுப்பல்லவா? சிந்தியுங்கள், செயற்படுங்கள். ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல்.
அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.